கூட்டுறவு தணிக்கைத்துறை அலுவலர்கள் சங்க மாநாட்டில் இயற்றப்பட்ட தீர்மானங்களுக்கு தமிழக அரசு தீர்வு காணாவிட்டால் அரசின் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும். கூட்டுறவு தணிக்கைத்துறை அலுவலர்கள் சங்க மாநில தலைவர் ரா. செல்வ பாண்டியன். காஞ்சிபுரம் மேட்டுத்தெருவில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு கூட்டுறவு தணிக்கைத்துறை அலுவலர் சங்கத்தின் தொண்ணூத்தி எட்டாவது மாநில மத்திய செயற்குழு மாநாடு மாநில தலைவர் ரா. செல்வபாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் கே. அன்பழகன், மகளிர் அணி ஒருங்கிணைப்பாளர் என். கங்காலட்சுமி ஆகியோர் வரவேற்றனர். மாநில பொதுச் செயலாளர் ப. சண்முகசுந்தரம், மாநில அமைப்பு செயலாளர் ச. விஜயகுமார், மாநில பொருளாளர் எஸ். துரைக்கண்ணன் ஆகிய தீர்மானங்களை முன்மொழிந்தனர். இந்த மாநாட்டில் ஊதியம் இதர படிகளை நிதி பயனுடன் ரொக்கமாக வழங்க வேண்டும், பதவி உயர்வு பயணப்படி தணிக்கை துறையில் காலியாக உள்ள ஐம்பது விழுக்காடு மேற்பட்ட காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், மற்ற மாநிலங்களில் அமல்படுத்தியது போல் ஒட்டுமொத்த அரசு அலுவலர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், ஊழியர்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்ட ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு ஊதியம் மீண்டும் வழங்க வேண்டும், சுழற்சி முறை பணியிடம் வழங்க வேண்டும், வெளி மாவட்டங்களுக்கு சிறப்பு பணிக்கு செல்லும் தணிக்கையாளர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் எந்தவித உச்ச வரவுமின்றி பயணப்படி வழங்க வேண்டும். கூட்டுறவு தணிக்கைத்துறை கடந்த நாற்பத்தி மூணு ஆண்டுகளாக தனித்துறையாக தனித்தன்மையுடன் தணிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தனித்துறையாக தனித்து செயல்பட ஆவணம் செய்ய வேண்டும். தொலைதூர மாவட்டங்களுக்கு செல்லும் தணிக்கையாளர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் சிறப்பு பயணப்படி வழங்க வேண்டும். பெண் தணிக்கையாளர்களுக்கு பாதுகாப்பு உள்ளிட்ட வசதிகள் செய்து தர வேண்டும் என்பன உள்ளிட்ட இருபத்தி மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாநில தலைவர் ரா. செல்வபாண்டியன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் மாநாட்டில் இயற்றப்பட்ட தீர்மானங்களுக்கு தமிழக அரசு தீர்வு காணாவிட்டால் அரசின் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என கூறினார்.
அனைத்து மாநிலங்களும் அமுல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய பழைய ஓய்வு திட்டத்தை இந்த தமிழகத்திலும் அமுல்படுத்த வேண்டும் என்று வேண்டி விரும்பி முதல் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். இரண்டாவதாக, எங்கள் தணிக்கைத்துறையிலே காலி பணியிடங்கள் அதிகமாக இருந்து வருகிறது. அது இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர், முதுநிலை கூட்டுறவு தணிக்கையாளர், கூட்டுறவு தணிக்கை அலுவலர், கூட்டுறவு தணிக்கை உதவி இயக்குனர், கூட்டுறவு தணிக்கை இணை இயக்குனர், கூட்டுறவு தணிக்கை அனைத்து நிலைகளிலும் அதிகமாக ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல் காலி பணிகள் இருந்தும் தகுதி உள்ளவர்கள் இருந்தும் இதுநாள் வரையில் காலி பணி நிரப்பப்படாமல் உள்ளது. எனவே உடனடியாக காலி பணித்தை நிரப்பி எங்களுக்கு மன உளைச்சலிருந்து தவிர்க்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவதாக பதவி உயர்வு. பதவி உயர்வில் வந்து கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் ஒரே அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய நிலை இருந்து வருகிறது. அதனால் அவர்களுக்கு பொது பணி மாறுதல் உடனடியாக வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே இரண்டாவது தீர்மானமாக நிறைவேற்றியுள்ளோம்.
அதாவது அடுத்தபடியாக தணிக்கை துறையிலே குழு தணிக்கை முறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. குழு தணிக்கையின் காரணமாக பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டு குறைபாடு இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக பெண் தணிக்கையாளர்கள் குறைந்தபட்சம் நானூறு நானூறு கிலோமீட்டருக்கு மேல் பயணம் செய்து பணியாற்றக்கூடிய நிலை இருந்து வருகிறது. இந்த நிலை மாற்றப்பட வேண்டும். குழு தணிக்கையில் உள்ள குறைபாடுகளை களைய வேண்டும். இல்லை என்று சொன்னால் குழு தணிக்கையை முழுமையாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்று முக்கிய தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றி தருமாறு இந்த பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். இந்த தீர்மானங்களை நிறைவேற்றி தராவிட்டால் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையிலே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.